தளபதி படை அனைவருக்கும் வணக்கம். ஜனநாயகனோட ஆடியோ லான்ச் பார்த்தீங்கன்னா மலேசியாவில் மிக பயங்கரமாக நடந்து முடிஞ்சிச்சுங்க. தளபதி விஜய் அவர்கள் டான்ஸு பாட்டு அப்படின்னு சொல்லிட்டு அவரால் முடிஞ்ச அளவுக்கு பட்டையை கிளப்பிட்டாரு. என்ன ஒரு சோகமான செய்தின்னு பார்த்தீங்கன்னா, இது கடைசி படம், அது ஒன்று தான், மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. அங்கே வந்த ரசிகர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழுகுற மாதிரி ஆகிட்டாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே தளபதி விஜய் அவருமே சொல்லியிருந்தாரு, நான் எவ்வளோ போனாலும் அழுவ மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. சரி ஓகே, அது ஒரு இடத்துல சொல்லியிருப்பார், 30 வருஷமாக நீங்கள் எனக்கு கொடுத்த ஆதரவுக்கு நன்றி அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பார். இதுக்கு அடுத்து வர 30 வருஷம் நான் உங்கள் கூட நிற்பேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. சரி ஓகே, எதுவும் சாதாரணமாக சொல்லலை, அரசியல் மூலமாக அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனால் என்ன ஒரு விஷயம், அரசியலை பற்றி இங்கே எங்கேயும் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. தளபதி விஜய் அவர்களுமே அதை பற்றி எங்கேயும் பேசலை. ஒருத்தர் மட்டும் கட்சி கொடி காட்டுறதுக்காக போலீஸ் அரெஸ்ட் பண்ணிச்சு. மற்றபடி இதில் ஆடியோ லான்ச்சில் எந்த விதமான சம்பவம் எதுவும் நடக்கலை. பட்டு இது நிறைய பேருக்கு ஒரு வயித்தெரிச்சலை தான் உண்டாக்கும். ஏன்னா பராசக்தி படமும் வரப்போகுது. அதிலிருந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்ச நாளில் ஆடியோ லான்ச் நடக்க போகுது. அதுக்கு வந்து பல நடிகர்கள் வரத்தான் சொல்லியிருக்காங்க. ஆனால் தளபதி அவர் ஒற்றை ஆளுக்காக பார்த்தீங்கன்னா இவ்வளோ மக்கள் கூட்டம் வந்தது உண்மையாக பிரமிப்பு அடைய வைக்குதுங்க. இது எப்படி நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் உட்காந்து யோசிச்சுட்டு மண்டையை பிச்சுக்கிறாங்க. உண்மையாக சொல்கிறேங்க, ஒரு மாஸ் ஹீரோனா கண்டிப்பாக இதை விட ஒரு மாஸ் ஹீரோ கிடையாது. தளபதி அவர்கள் தான் இப்போதைக்கு தமிழ்நாட்டில் நம்பர் 1. இது யாராலையும் மறுக்கவும் முடியாது. அப்படி மறுத்தாலும் அதுதான் உண்மையும் கூட. நம்ம எவ்வளோ நாளாக வெயிட் பண்ணியிருந்தால் ஆடியோ லான்ச் நல்லபடியாக நடந்து முடிஞ்சிருச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா படத்துக்கு தான் நம்ம வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். அதுவும் நல்லபடியாக வரும். அண்ணா ஒரு பிரச்சனை, அதில் பராசக்தி படமும் வரா மாதிரி இருக்குது. அது ஒன்று தான் இருக்க இருக்க இன்னும் டென்ஷன் தான், கோவம் தான் உருவாக்குது சிவகார்த்திகேயன் அவர்கள் மீது. ஆனால் அவர் ஒரு பேட்டியில் சொல்லியிருப்பார், அவர் தளபதி அவர்கள் நாங்கள் போட்டி இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பார். ஆனால் மனசில் என்ன இருக்குன்னு சொல்லிட்டு அந்த கடவுளுக்கு தான் தெரியும். ஆனால் அவர் செய்கை அந்த மாதிரி இல்லை. இவர் நினச்சிருந்தா கொஞ்சம் தள்ளி வந்திருக்கலாம். ஆனால் இவரும் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த மாதிரி நடக்கிற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா தளபதி அவர்கள் கடைசி படம்னு தெரியும். இது தெரிஞ்சியும் அவர் வேணும்னு வராருன்னா உண்மையாகவே அவர் எந்த அளவுக்கு மக்கள் வந்து வெறுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. ஏன்னா தளபதி அவர்கள் சும்மா வந்தாலே வெறுக்க ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கடைசி படம்னு வேறு சொல்லியிருக்காங்க. அவர் கலெக்ஷனும் இருக்காது, பாதி அது படத்தை வந்து இது அழிக்கிற மாதிரி தான் நினைக்கிறாங்க. பார்க்கலாம், இது பொலிட்டிக்கலாகவும் அந்த மாதிரி தான் நடந்துகிட்ருக்கு. இருந்தாலும் சிவகார்த்திகேயன் ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம் முடிஞ்ச அளவுக்கு. சரி, வரப்போகிறத யாரால் தடுக்க முடியும். இப்போ நம்ம அடுத்த கான்செப்ட் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு படமே மெயின் இல்லை, அடுத்தையும் தாண்டி அரசியல் தான் நம்மளுக்கு முக்கியம். சரி, அதனால் இதையும் கடந்து போகிற மாதிரி தான் இருக்குது. தளபதி அவர்கள் தான் சொன்ன மாதிரி தான் ஆடியோ லான்ச்சில் யார் நம்மளுக்கு என்ன நினச்சாலும் பரவாயில்ல, நம்ம நல்லதே நினச்சிட்டு போவோம் மன்னிச்சிட்டு அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. இது எதை நினச்சி சொன்னாருன்னு தெரியல. இதுவும் ஒரு நல்ல விஷயமா தான் பார்க்கப்படுது. அடுத்து ஒரு சூப்பரான அப்டேட்டுங்க, அதை அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். பாய்.